இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
பட்டாசு தீப்பொறி பட்டு தீப்பற்றி எரிந்த விநாயகர் சிலை வைக்கப்பட்ட கொட்டகை முத்தியால்பேட்டையில் பரபரப்பு. இளம்பெண்ணின் அந்தரங்க வீடியோவை சமூக வலைதளத்தில் பதிவிட்ட காதலன் கைது. உதவியாக இருந்த தோழியும் கைது செய்யப்பட்டார். விலங்கு மற்றும் பறவைகளின் பெயர்களை ஒரு நிமிடத்தில் கூறி உலக சாதனை. தனியார் பள்ளி மாணவர்கள் அசத்தல். இளம்பெண்ணின் அந்தரங்க வீடியோவை சமூக வலைதளத்தில் வெளியிட்ட காதலன், அவரது தோழி ஆகிய இருவரை போலீசார் கைது செய்தனர். புதுச்சேரியை சேர்ந்த பெண் ஒருவருடைய அந்தரங்க வீடியோ சமூக வலைதளத்தில் பரவியது. இது குறித்த புகாரின் பேரில் சைபர் கிரைம் இன்ஸ்பெக்டர் தியாகராஜன் மற்றும் போலீசார் வழக்கு பதிந்து விசாரித்தனர். அதில் அந்தரங்க வீடியோவை எடுத்தவர் அப்பெண்ணின் காதலன் புதுச்சேரியை சேர்ந்த அபிமன்யு என்பது தெரியவந்தது. அபிமன்யுவை போலீசார் கைது செய்தனர். அவரிடம் நடத்திய விசாரணையில் அப்பெண்ணிடம் வீடியோ காலில் பேசும்பொழுது அந்த பெண் பேசிய வீடியோ காலை பெண்ணிற்கு தெரியாமல் ரெக்கார்ட் செய்து அபிமன்யு வைத்திருந்துள்ளார். இதற்கிடையே அபிமன்யுவின் தோழியான மற்றொரு பெண் அந்த வீடியோவை தனது மொபைல் போனில் பதிவிறக்கம் செய்து சமூக வலைதளம் மற்றும் பெண்ணின் வீட்டில் உள்ளவர்களுக்கு அனுப்பியது தெரியவந்தது. அதையடுத்து அபிமன்யு மற்றும் அவரது தோழியை சைபர் கிரைம் போலீசார் கைது செய்தனர். இருவரையும் கோர்ட்டில் ஆஜர்படுத்தி நேற்று சிறையில் அடைத்தனர். முத்தியால்பேட்டையில் விநாயகர் சதுர்த்தி விழாவில் பட்டாசு வெடித்த பொழுது தீப்பொறி பட்டு விநாயகர் சிலை வைக்கப்பட்ட கொட்டகை தீப்பிடித்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. முத்தியால்பேட்டை சோலை நகர் சோலையம்மன் கோவில் வீதியில் இளைஞர்கள் பொதுமக்கள் ஒன்று கூடி விநாயகர் சதுர்த்தியை கொண்டாடும் விதமாக தெருவில் கீற்று கொட்டகை அமைத்து மாலை வழிபாடு செய்தனர். அப்பொழுது அப்பகுதி இளைஞர்கள் பட்டாசு வெடித்ததில் பட்டாசு நெருப்பு விநாயகர் அமைக்கப்பட்டுள்ள கீற்று கொட்டகையில் பட்டு தீப்பிடித்து எரிந்தது. இதனை பார்த்த பொதுமக்கள் இளைஞர்கள் தண்ணீர் தெளித்து அணைத்தனர். இதனால் அங்கு பரபரப்பு ஏற்பட்டது. புதுச்சேரி தனியார் பள்ளியில் படிக்கும் மாணவர்கள் எழுபத்தி இரண்டு விலங்குகளின் பெயரில் அறிவியல் பெயர்களால் அடையாளம் கண்டு ஒரு நிமிடத்திலும் ஐம்பத்தி நான்கு பயிர்களின் பெயரை அடையாளம் கண்டு அதன் பெயர்களை ஒரு நிமிடத்திலும் கூறி உலக சாதனை புத்தகத்தில் இடம்பெற்றனர். புதுச்சேரி மூலக்குளம் பெட்டிட் செமினார் பள்ளி மாணவர்கள் பல்வேறு சாதனை நிகழ்வுகளை நிகழ்த்தி வருகின்றனர். மேலும் மாணவர்களின் அறிவு திறமையை வெளிக்கொண்டு வரும் வகையில் பல்வேறு உலக சாதனை நிகழ்வுகளும் பள்ளியில் நடத்தப்பட்டு மாணவர்கள் ஊக்கப்படுத்தப்பட்டு வருகிறார்கள். அந்த வகையில் எழுபத்தி இரண்டு விலங்குகளின் பெயரை அறிவியல் பெயர்களால் அடையாளம் கண்டு அதனை ஒரு நிமிடத்திலும் ஐம்பத்தி நான்கு பறவைகளின் பெயரை விரைவாக அடையாளம் கண்டு அதன் பெயர்களை ஒரு நிமிடத்தில் அதிவிரைவாக கூறும் உலக சாதனை நிகழ்வு பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது.
இதில் கலந்து கொண்ட எட்டாம் வகுப்பு மாணவன் ஆலன் டேரியல் ரீல் எழுபத்தி இரண்டு விலங்குகளின் பெயரை அறிவியல் பெயர்களால் அடையாளம் கண்டு அதனை ஒரு நிமிடத்திலும், முதல் வகுப்பு படிக்கும் மாணவர் அன்வீத் ஐம்பத்தி நான்கு பறவைகளின் பெயரை அடையாளம் கண்டு ஒரு நிமிடத்திலும் அதிவிரைவாக கூறி உலக சாதனை புத்தகத்தில் இடம் பிடித்தனர். இந்த நிகழ்ச்சியில் சாதனை படுத்திய மாணவர்களை பள்ளியின் முதல்வர் அருள்தந்தை பாஸ்கல் ராஜ் மற்றும் உயர் மற்றும் தொழில்நுட்ப கல்வித்துறை இயக்குநர் அமன் சர்மா, அரசு உதவி வழக்கறிஞர் அருண் மற்றும் அரசு துணை தணிக்கையாளர் கிருஷ்ணகுமார் ஆகியோர் கலந்து கொண்டு உலக சாதனை புத்தகத்தில் இடம்பெற்ற மாணவர்களை வெகுவாக பாராட்டி கௌரவித்தார். இந்த நிகழ்ச்சியில் பள்ளி மாணவர்கள், ஆசிரியர்கள், பெற்றோர்கள் என அனைவரும் திரளாக கலந்து கொண்டனர். புதுச்சேரியில் மிகவும் பிரசித்தி பெற்ற திருக்காஞ்சி கங்கை வராக நதீஸ்வரர் கோவில் வளாகத்தில் நூற்றி எட்டு அடி உயரத்தில் சதாசிவ மூர்த்தி சிலை அமைக்கப்பட்டு வருவதன் ஒரு பகுதியாக முப்பத்தி ஆறு அடி உயரத்தில் ஆதார பீடம் மற்றும் சித்தர் பீடம் அமைக்கும் பணிகள் இன்று தொடங்கப்பட்டது. புதுச்சேரி வில்லியனூர் அடுத்துள்ள திருக்காஞ்சி கிராமத்தில் சோழர் காலத்தில் கட்டப்பட்ட பழமை வாய்ந்த ஸ்ரீ கங்கை வராக நதீஸ்வரர் கோவில் உள்ளது. சங்கராபரணி ஆற்றங்கரையில் பகுதியில் உள்ள கங்கை வராக நதீஸ்வரரை அகத்தியர் முனிவர் வழிபட்டதாக இக்கோவிலின் தலபுராணம் கூறுகிறது. இக்கோவிலில் கங்கா ஆரத்தி விழா ஆண்டுதோறும் நடைபெறுவது வழக்கம். முன்னொரு காலத்தில் இங்கு குளக்கரையில் பிரம்மாண்ட சதாசிவ மூர்த்தியாக இருந்த சிவன் சிலையை அகத்தியர் வழிபட்டதாக கூறப்படுகிறது. அதன் அடிப்படையில் தற்பொழுது இங்கு நூற்றி எட்டு அடி உயரத்தில் சதாசிவ மூர்த்தி சிலை வைப்பதற்காக கட்டுமான பணிகள் நடந்து வருகின்றன. இதற்காக முப்பது கோடி ரூபாய் செலவில் நவகிரகங்கள் மற்றும் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கான வழிபாட்டு சிலைகளும் அவற்றை சுற்றி நூத்தி எட்டு லிங்கங்களும் வைக்கப்படுகின்றன. மூன்றாவது மாடியில் நூற்றி எட்டு அடி உயரத்தில் சதாசிவ மூர்த்திக்கு சிலை வைக்கப்படுகிறது. இந்த நிலையில் இன்று சதாசிவ மூர்த்திக்கு சிலை அமைப்பதற்கான முப்பத்தி ஆறு அடி உயரத்தில் ஆதார பீடம் மற்றும் சித்தர் பீடம் அமைக்கும் பணி தொடங்கப்பட்டது. தலைமை அர்ச்சகர் சரவணன் சிவாச்சாரியர் முன்னிலையில் நடைபெற்ற பூஜையில் வேளாண் துறை அமைச்சர் தேனி ஜெயக்குமார் கலந்து கொண்டு பணிகளை தொடங்கி வைத்தார். மேலும் வரும் தை மாதத்திற்குள் திருப்பணிகள் அனைத்தும் நிறைவு பெற்று கும்பாபிஷேகம் நடைபெற உள்ளதாக கோவில் நிர்வாகத்தினர் தெரிவித்துள்ளனர். இதேபோல சதாசிவ மூர்த்தி கோவில் தொடர்பான தகவல்களை சமூக ஊடகங்கள் வாயிலாக பக்தர்கள் மற்றும் பொதுமக்கள் தெரிந்து கொள்வதற்காக இன்ஸ்டாகிராம் பக்கத்தையும் அமைச்சர் தேனி ஜெயக்குமார் அவர்கள் தொடங்கி வைத்தார். வேளாங்கண்ணி திருவிழா கொடியேற்றத்திற்கான காரைக்கால் வழியாக ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பாத யாத்திரையாக மாதா பாடலுக்கு உற்சாக நடனத்துடன் செல்கின்றனர். வேளாங்கண்ணி மாதா பேராலய திருவிழா வரும் இருபத்தி ஒன்பதாம் தேதி கொடியேற்றத்துடன் வெகு விமர்சையாக தொடங்க உள்ளது. திருவிழாவிற்காக தமிழக பக்தர்கள் மட்டுமல்லாமல் வெளி மாநில வெளிநாடுகளில் இருந்து ஏராளமான பக்தர்கள் வருகை தர உள்ளனர். தற்பொழுது கொடியேற்றத்திற்கான பாத யாத்திரையாக சென்னை, புதுச்சேரி, சிதம்பரம், கடலூர், விழுப்புரம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் இருந்து வேளாங்கண்ணிக்கு வருவதால் காரைக்கால் தாண்டி செல்லும் வழி அமைந்துள்ளது. இதனால் பல்வேறு பகுதிகளில் இருந்து காரைக்கால் பூவம் வழியாக கோட்டுச்சேரி நகர பகுதி, திருப்பட்டினம் உள்ளிட்ட பகுதிகளை தாண்டி நாகை வழியாக வேளாங்கண்ணி பக்தர்கள் ஆயிரக்கணக்கானோர் சாலைகளில் பாத யாத்திரையாக செல்கின்றனர். சாலைகளில் பக்தர்கள் மாதா பாடலுக்கு உற்சாகமாக நடனமாடி ஆட்டம் பாட்டத்துடன் களை கட்டி செல்கின்றனர். கிறிஸ்துவ பக்தர்கள் மேரி மாதா பெயரை கூறி ஆட்டம் போட்டு சென்றனர். இவர்கள் நடனத்தை கண்டு வாகன ஓட்டிகள் ரசித்து சென்றவாறு உள்ளனர். விநாயகர் சதுர்த்தி திருவிழாவை முன்னிட்டு மகாத்மா காந்தி வீதியில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ கங்கை விநாயகர் திருக்கோவிலில் சிறப்பு பூஜை மற்றும் விநாயகர் வீதி உலா நடைபெற்றது. பாரதிய ஜனதா கட்சியின் மாநில தலைவர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் வி பி ராமலிங்கம் தலைமையிலும், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் வெங்கடேசன் முன்னிலையிலும், முன்னாள் ஓபிசி அணி மாநில பொருளாளர் மதன் ஏற்பாட்டிலும் நடைபெற்றது. இந்த விழாவில் நகர மாவட்ட துணைத் தலைவியும் முன்னாள் கவுன்சிலருமான நாகம்மாள், உருளையன்பேட்டை தொகுதி பொறுப்பாளர் மூர்த்தி, நெல்லித்தோப்பு தொகுதி பொறுப்பாளர் பிரபு, தொழிலதிபர் பெருமாள், முன்னாள் மாநில செயலாளர் சாம்ராஜ், உருளையன்பேட்டை தொகுதி நிர்வாகிகள் தலைவர் சக்திவேல், துணைத் தலைவர்கள் விஜயபாஸ்கர், பாபு, பாலமுருகன் உட்பட நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். மதகடிப்பட்டு பகுதியில் புதிய ஆழ்துளை கிணறு அமைத்தல், குடிநீர் குழாய்கள் அமைத்தல் மற்றும் அதனை சார்ந்த பணிகளுக்கான பூமி பூஜையினை சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் தொடங்கி வைத்தார். புதுச்சேரி மாநிலம் மண்ணாடிப்பட்டு கொம்யூனின் திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட மதகடிப்பட்டு கிராமத்தில் தற்பொழுது நிலவி வரும் குடிநீர் பற்றாக்குறையை போக்க விநாயகர் மணக்குள நகர் அருகில் பொதுப்பணித்துறை மூலம் சுமார் முப்பத்தி ஐந்து லட்சத்தி நாற்பத்தி இரண்டாயிரம் ரூபாய் திட்ட மதிப்பீட்டில் புதிய ஆழ்குழாய் கிணறு அமைத்தல், குடிநீர் குழாய்களை அமைத்தல் மற்றும் அதனை சார்ந்த பணிகளுக்கான பூமி பூஜை விழா நடைபெற்றது. இதில் திருபுவனை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி பூமி பூஜை செய்து பணியினை தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் பொதுப்பணித்துறை கிராம குடிநீர் திட்ட உதவி பொறியாளர் பினாராணி, இளநிலை பொறியாளர் சுதர்சனம், மண்ணாடிப்பட்டு கொம்யூனியன் பஞ்சாயத்து ஆணையர் எழில்ராஜன், உதவி பொறியாளர் மல்லிகா அர்ஜுனன், இளநிலை பொறியாளர் பாஸ்கர் மற்றும் ஊர் பொதுமக்கள், சட்டமன்ற உறுப்பினரின் ஆதரவாளர்கள் பலர் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். இத்திட்டத்தின் மூலம் மதகடிப்பட்டு கிராமத்தில் உள்ள கோல்டன் சிட்டி, திருமுருகன் நகர், ஸ்ரீராமபுரம், ஆஞ்சநேயர் அவென்யூ பகுதியில் உள்ள சுமார் ஆயிரம் நபர்கள் பயன்பெறுவார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. சேதராப்பட்டு மேட்டுத்தெரு பகுதியில் எட்டாம் ஆண்டு விநாயகர் சதுர்த்தி விழா கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. புதுச்சேரி மாநிலம் சேதராப்பட்டு மேட்டுத்தெரு பகுதியில் விநாயகர் சதுர்த்தி விழா எட்டாம் ஆண்டாக வெகு விமரிசையாக கொண்டாடப்பட்டது. மேலும் விநாயகர் சிலைக்கு மாலை அணிவித்து பூஜைகள் செய்து தீப ஆராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் சேதராப்பட்டு மேட்டுத்தெரு பகுதி மக்கள், பக்தர்கள் திரளாக கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட நூற்றுக்கும் மேற்பட்ட பக்தர்களுக்கு அன்னதானம் மற்றும் பிரசாதம் வழங்கப்பட்டது. மேலும் விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு மேலதாளங்களுடன் பட்டாசு வெடித்து வான வேடிக்கையுடன் வெகு சிறப்பான முறையில் கொண்டாடினர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை சேதராப்பட்டு மேட்டுத்தெரு பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் வெகு சிறப்பான முறையில் செய்திருந்தனர்.
புதுச்சேரியில் இயங்கும் மதுக்கடைகளின் நேரத்தை குறைக்க வேண்டும் என வலியுறுத்தி பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் மாநில துணை அமைப்பாளர் வடிவேல் தலைமையில் முதலமைச்சர் ரங்கசாமியிடம் மனு அளிக்கப்பட்டது. புதுவையில் உள்ள அனைத்து மதுபான கடைகளின் நேரத்தை குறைக்க வலியுறுத்தி மற்றும் விழுப்புரம் நாகப்பட்டினம் தேசிய நெடுஞ்சாலையில் உள்ள மதுக்கடைகளை அகற்றக் கோரி பாட்டாளி மக்கள் கட்சி துணை அமைப்பாளர் வடிவேல் தலைமையில் முதலமைச்சர் ரங்கசாமியிடம் மனு அளிக்கப்பட்டது. அந்த மனுவில் கூறியிருப்பதாவது, புதுவையில் இயங்கும் மதுபான கடைகளின் நேரம் காலை எட்டு மணி முதல் இரவு பனிரெண்டு மணி வரை இயங்குகின்றன. இதனால் புதுவையில் வாழும் பொதுமக்கள், பள்ளி கல்லூரி செல்லும் மாணவர்கள் பெரும் பாதிப்புக்கு உள்ளாகின்றனர். காலையில் கூலி மற்றும் விவசாய வேலைக்கு செல்லும் தொழிலாளர்கள் மது குடித்துவிட்டு வேலைக்கு செல்வதில்லை. மாணவர்கள் மத்தியிலும் மது, கஞ்சா, போதைப் பொருட்கள் அதிகமாகிக் கொண்டிருக்கின்றன. எனவே தாங்கள் இதை கவனத்தில் கொண்டு மதுபான கடைகளின் நேரத்தை காலை பனிரெண்டு மணி முதல் இரவு பத்து மணி வரை குறைத்து அரசு ஆணையிட வேண்டும். மேலும் விழுப்புரம் நாகப்பட்டினம் என் எச் தேசிய நெடுஞ்சாலையில் உள்ள மது கடைகளால் அதிக வாகன விபத்துகள் நடந்து உயிர் இழப்புகள் நடந்து கொண்டிருக்கின்றன. தேசிய நெடுஞ்சாலை பணி முடிவடைந்ததும் இதுவரை அகற்றப்படவில்லை. கடந்த இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டில் பாமக சார்பில் தொடர்ந்த வழக்கின் தீர்ப்பின் அடிப்படையில் தேசிய நெடுஞ்சாலைகளில் உள்ள மதுக்கடைகளை அகற்றினர். அதேபோல தற்பொழுது சட்டத்திற்கு புறம்பாக செயல்படும் மதுக்கடைகளை அப்புறப்படுத்த வேண்டும் என கேட்டுக் கொள்ளப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்த அனைத்து பிரிவு நிர்வாகிகள் அனைவரும் திரளாக கலந்து கொண்டனர். சாமி பிள்ளை தோட்டம் பகத்சிங் நகர் ஸ்ரீ மூல வெற்றி விநாயகர் ஆலயத்தில் பனிரெண்டாம் ஆண்டு விநாயகர் சதுர்த்தி விழா மிக சிறப்பாக கொண்டாடப்பட்டது. புதுவை மாநிலம் சுவாமி பிள்ளை தோட்டம் பகத்சிங் நகர் ஸ்ரீ மூல வெற்றி விநாயகர் ஆலயத்தில் பனிரெண்டாம் ஆண்டு விநாயகர் சதுர்த்தி விழா வெகு சிறப்பான முறையில் கொண்டாடப்பட்டது. இதில் விநாயகருக்கு அலங்காரங்கள் செய்து தீபாராதனைகள் காண்பிக்கப்பட்டது. விழாவிற்கு சிறப்பு அழைப்பாளராக லாஸ்பேட்டை சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன், உழவர்கரை தொகுதி சமூக சேவகர் வழக்கறிஞர் சசிபாலன், முத்தியால்பேட்டை தொகுதி திராவிட முன்னேற்ற கழக தலைமை செயற்குழு உறுப்பினர் பிரபாகரன் ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டனர். விழாவிற்கான ஏற்பாடுகளை நாகராஜன், விநாயகமூர்த்தி, மண்ணாங்கட்டி செல்வம், ராஜேஷ், பூபதி, ஜெயலட்சுமி, நிஷா, மாலதி ஆகியோர் வெகு சிறப்பாக செய்திருந்தனர். விழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. கடந்த ஒரு மாத காலமாக அரசு வேலைக்கான இலவச பயிற்சி வகுப்பு புதுவை தமிழ்ச்சங்கத்தில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியை டாக்டர் சுமன் மற்றும் பொதுமக்கள் மனித உரிமைகள் கழகத்தின் மாநில பொதுச் செயலாளர் தொடங்கி வைத்தார். இதில் அனுபவம் வாய்ந்த ஆசிரியர்களை வைத்து மிகவும் சிறப்பான கடந்த ஒரு மாதமாக வகுப்புகள் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து இந்த பயிற்சி வகுப்பின் நிறைவு விழா புதுவை தமிழ்ச்சங்கத்தில் நடைபெற்றது. டாக்டர் சுமன் தலைமையில் இவ்விழா நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக புதுவை தமிழ்ச்சங்கத்தின் தலைவர் மற்றும் கலைமாமணி முனைவர் முத்து, டாக்டர் பாஸ்கரன், சிறைத்துறை தலைவர் மற்றும் எழுத்தாளர் அரிமதி இளம்பருதி ஆகியோர் கலந்து கொண்டு மாணவர்களை ஊக்குவிக்கும் வகையில் சிறப்புரை ஆற்றினார்கள். டாக்டர் சுமன் இந்த சமூக சேவை மென்மேலும் தொடர வேண்டும் என்று அனைவரும் தங்களது வாழ்த்துக்களை தெரிவித்தனர். இதன் தொடர்ச்சியாக மாணவர்களுக்கு நினைவு பரிசுகள் வழங்கப்பட்டது. இதில் திரளான மாணவர்கள் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தனர்.
அன்பு நகர் ஸ்ரீ வல்லப விநாயகர் ஆலயத்தில் நடைபெற்ற விநாயகர் சதுர்த்தி விழாவில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். புதுச்சேரி மாநிலம் உருவையாறு அன்பு நகர் பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ வல்லப விநாயகர் ஆலய ஸ்ரீ விநாயகர் சதுர்த்தி பெருவிழா வெகு சிறப்பான முறையில் நடைபெற்றது. விநாயகர் சதுர்த்தி விழாவை முன்னிட்டு காலை விக்னேஸ்வர பூஜை, கலச பூஜை, வல்லப விநாயகருக்கு சிறப்பு அபிஷேகம், பூர்ணகுதி, தீபாராதனை, மூலவருக்கு கலசாபிஷேகம், மகா தீபாராதனை, சந்தன காப்பு மற்றும் மகா தீப ஆராதனை ஆகிய நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. இதில் பிரதான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். அதனைத் தொடர்ந்து இரவு ஸ்ரீ விநாயகர் சுவாமி வீதி உலா வெகு சிறப்பான முறையில் நடைபெற்றது. இதில் வீடுதோறும் பக்தர்கள் விநாயகருக்கு தீப ஆராதனைகள் காண்பித்து தரிசித்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை அன்பு நகர் ஆலய நிர்வாகிகள் எஸ் ஆர் முருகன், செந்தில்குமார், ராமு, திருமலை, செந்தில்குமார், ராஜேந்திரன், ராமச்சந்திரன், விஜி, மூர்த்தி, புருஷோத்தமன், குமார் மற்றும் ஊர் பொதுமக்கள் வெகு சிறப்பான முறையில் செய்திருந்தனர். தொடர் முறைகேட்டில் ஈடுபட்ட ஆதிதிராவிடர் இயக்குனர் இளங்கோவனை மாற்றப்பட்டதற்கு முதலமைச்சர் ரங்கசாமியை சந்தித்து என்ஆர் காங்கிரஸ் கட்சியின் ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் அணியினர் நன்றி தெரிவித்தனர். மேலும் முதலமைச்சருக்கு நடைபெறும் பவள விழாவிற்கு பங்கேற்குமாறு அழைப்பு விடுத்தனர். அகில இந்திய என்ஆர் காங்கிரஸ் கட்சியின் ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் அணி சார்பாக முதலமைச்சர் ரங்கசாமிக்கு செப்டம்பர் இருபத்தி ஓராம் தேதி பவள விழா எடுக்க முடிவு செய்யப்பட்டது. இதற்காக மாநில தலைவர் அன்பு தலைமையில் மாநில பொதுச் செயலாளர்கள் மணிமாறன், மோகன், சுப்பிரமணி, மாநில பொருளாளர் கோரன் சுப்பிரமணி மற்றும் நிர்வாகிகள் முதலமைச்சர் ரங்கசாமியை சட்டப்பேரவையில் சந்தித்து அனுமதி பெற்றனர். மேலும் இந்த பவழ விழாவில் மெடிக்கல் கேம்ப், எழுபத்தைந்து பேர் பங்கேற்கும் இரத்த தான முகாம், வில்லுப்பாட்டு நிகழ்ச்சி, கவியரங்கம், கலக்கல் காங்கேயன் தலைமையில் பட்டிமன்றம் உள்ளிட்டவைகள் நடைபெற உள்ளது. தொடர்ந்து ஆதிதிராவிடர் நலத்துறையில் நடந்த பல்வேறு முறைகேடுகள் தொடர்பாக வைக்கப்பட்ட குற்றச்சாட்டின் அடிப்படையில் ஆதிதிராவிடர் இயக்குநர் இளங்கோவனை மாற்றப்பட்டதற்கு நன்றி தெரிவித்தனர். வில்லியனூர் மூலக்கடை பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ செல்வ விநாயகர் ஆலய எட்டாம் ஆண்டு ஸ்ரீ விநாயகர் சதுர்த்தி விழாவில் உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தார். புதுவை மாநிலம் வில்லியனூர் மூலக்கடை பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ செல்வ விநாயகர் ஆலய எட்டாம் ஆண்டு விநாயகர் சதுர்த்தி விழா வெகு சிறப்பான முறையில் நடைபெற்றது. விநாயகர் சதுர்த்தி விழாவினை முன்னிட்டு மாலை விநாயகர் சிறப்பு அலங்காரத்தில் பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். இந்நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி சுவாமி தரிசனம் செய்தார். தொடர்ந்து அமைச்சருக்கு ஆலயத்தில் ஆளுயர மாலை அணிவித்து பரிவட்டம் கட்டி முதல் மரியாதை செய்தனர்.
தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பக்தர்களுக்கு அமைச்சர் நமச்சிவாயம் அன்னதானம் வழங்கி தொடங்கி வைத்தார். இதில் சிறப்பு விருந்தினராக மோகித் கன்ஸ்ட்ரக்ஷன் ரவிக்குமார், பாஜக மங்களம் தொகுதி பொறுப்பாளர் கண்ணபிரான், பாஜக சிறப்பு அழைப்பாளர் பூக்கடை ரமேஷ் ஆகியோர் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை V I P groups Velu, Ayyanar, Chandru, Vijayakar, Rajini Murugan, Murthy Nagar Ramesh மற்றும் விஐசி நண்பர்கள் விநாயகர் சதுர்த்தி விழாவை சிறப்பாக நடத்தினர். மேலும் விநாயகர் சதுர்த்தி விழாவினை முன்னிட்டு இரவு இன்னிசை கச்சேரி நடைபெற்றது. சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் ஏற்பாட்டில் மதகடிப்பட்டு சந்தைத்தோப்பு பகுதியில் இருந்து ஜேசிஎம் ஜோஸ் சார்லஸ் மார்டினுக்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டு விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. விநாயகர் சதுர்த்தி விழா நாடு முழுவதும் உள்ள இந்துக்களால் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. இந்த நிலையில் புதுவை மாநிலம் திருபுவனை தொகுதிக்கு உட்பட்ட மதகடிப்பட்டு பகுதியில் உள்ள வெற்றி விநாயகர் ஆலயத்தில் திருபுவனை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் ஏற்பாட்டின்படி காலை முதல் வெற்றி விநாயகருக்கு பல்வேறு பூஜைகள் செய்யப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக நேற்று மாலை நடைபெற்ற சிறப்பு பூஜையில் சமூக சேவகர் ஜோஸ் சார்லஸ் மார்டின் அவர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தார். மேலும் மதகடிப்பட்டு சந்தைத்தோப்பு பகுதியிலிருந்து ஜேசிஎம் ஜோஸ் சார்லஸ் மார்டினுக்கு திருபுவனை சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் தலைமையில் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து மதகடிப்பட்டு அருகே உள்ள களித்தீர்த்தால் குப்பம் திருமண நிலையத்தில் தொகுதியில் உள்ள ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு விநாயகர் சதுர்த்தி விழாவினை தொடர்ந்து நலத்திட்ட உதவிகள் வழங்கினர். இதில் சட்டமன்ற உறுப்பினர் ரிச்சர்ட் ஜான்குமார், அவரது சகோதரர் ரீகன் ஜான்குமார் மற்றும் திருபுவனை தொகுதியின் முக்கிய பிரமுகர்கள் மற்றும் திருபுவனை தொகுதி சட்டமன்ற உறுப்பினரின் ஆதரவாளர்கள் திரளாக பங்கேற்றனர். புதுச்சேரி ஸ்ரீ லட்சுமி ஹயக்ரீவர் திருக்கோவிலின் ஐம்பத்தி நான்காவது பிரம்மோற்சவ விழா கொடியேற்றத்துடன் தொடங்கியது. புதுச்சேரி முத்தியால்பேட்டை ராமகிருஷ்ணா நகர் பகுதியில் அமைந்துள்ளது ஸ்ரீ லட்சுமி ஹயக்ரீவர் திருக்கோவில். இந்த திருக்கோவிலில் எழுந்தருளியுள்ள ஸ்ரீ லட்சுமி ஹயக்ரீவ பெருமாளுக்கு ஐம்பத்தி நான்காவது பிரம்மோற்சவ விழாவின் கொடியேற்றம் இன்று நடைபெற்றது. கருட உருவம் பொறித்த கொடிக்கு வேத மந்திரங்கள் ஓதி தீபாராதனைகள் காட்டி கொடிமரத்தில் கொடி ஏற்றப்பட்டு மகா தீபாராதனை காட்டப்பட்டது. தொடர்ந்து அலங்கரிக்கப்பட்ட பெருமாளுக்கு தீபாராதனை காட்டப்பட்டது. இதில் பக்தர்கள் பலரும் கலந்து கொண்டு பெருமானை வழிபட்டு சென்றனர்.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
பட்டாசு தீப்பொறி பட்டு தீப்பற்றி எரிந்த விநாயகர் சிலை வைக்கப்பட்ட கொட்டகை முத்தியால்பேட்டையில் பரபரப்பு. இளம்பெண்ணின் அந்தரங்க வீடியோவை சமூக வலைதளத்தில் பதிவிட்ட காதலன் கைது, உதவியாக இருந்த தோழியும் கைது செய்யப்பட்டார். விலங்கு மற்றும் பறவைகளின் பெயர்களை ஒரு நிமிடத்தில் கூறி உலக சாதனை, தனியார் பள்ளி மாணவர்கள் அசத்தல்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மெட்ரோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.